இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்க Shreedevi textiles தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ், அது வந்து உங்களுக்கு டெய்லி வேர்க்கு யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த மாதிரி ஷிஃபான் சாரீஸ் தாங்க. இது வந்து ஷிஃபான் இருக்குது, பூனம் இருக்குது, உங்களுக்கு வந்து கிரேப் சாரீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு ரெட் ஷேடில், ரெட் வித் ஆரஞ்ச் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சாரீ வித் ஃப்ளோரல் டிசைனுங்க. இது நேவி ப்ளூ ஷேடில் பாருங்கள், நல்ல ஒரு சூப்பர்பான பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ கலர் பாருங்க, ஒரு எலிஃபென்ட் பிளாக்னு சொல்லுவாங்க. ஒரு பிளாக்லேயே வந்து டல் பிளாக்கு. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸுங்க. அது வந்து உங்களுக்கு பிலோ 1000 ருபீஸ் இருக்க சாரீ கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து நல்ல பெரிய ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாரியோட முந்தானி. இது சாரியோட பிளவுஸுங்க. நெக்ஸ்ட் இந்த ப்ளூ சாரீ பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த சாரீ உங்களுக்கு 530 ருபீஸ் வருதுங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்க, நல்ல அழகான ஒரு பச்சை பயிர் கலர்லான ஒரு சாரீங்க. அதில் கொடுத்துருக்க டிசைன் வந்து ரொம்ப அழகா இருக்கு. கலம்காரி டிசைன்ல சூப்பர்பான ஒரு சாரீ கலெக்ஷனுங்க. அது வந்து உங்களுக்கு ப்ளூ கலர்ல வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இந்த டிஃப்ரெண்டான சாரீ கலெக்ஷன்ஸுங்க எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாம் நான் மோஸ்ட்லி எல்லாத்துலையும் சொல்லலைங்க. ஆனால் இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிலோ 1000 ருபீஸ் தாங்க. இந்த சாரீ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 615 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த கிரேப் சாரீ வந்து உங்களுக்கு வெறும் 450 ருபீஸ் மட்டும்தாங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இல்லைங்க, நேரடி பர்ச்சேஸ் மட்டும்தான். இந்த சாரீ வந்து உங்களுக்கு 625 ருபீஸ் வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீ பாருங்க, நல்லா சூப்பர்பான ஒரு கலர் காம்பினேஷன். ஒரு க்ரீனும் இல்லை ஒரு எல்லோ இல்லாத மாதிரி ஒரு ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரீ கலெக்ஷனும் நீங்க பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுவும் வந்து உங்களுக்கு 625 ருபீஸுங்க. சூப்பர்பான ஒரு கலர் காம்பினேஷனுங்க இந்த சாரீக்கு.
இந்த சாரீஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனும் உங்களுக்கு டெய்லி ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி அழகான கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த சாரீ பாருங்க, இது வந்து ஒரு லைட் ப்ரௌன் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு வெறும் 740 ருபீஸ் மட்டும்தாங்க. ஒவ்வொரு சாரியும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்க்கறதுக்கு. நம்ம ஸ்ரீதேவினால சாரீ தாங்க, சூப்பராக இருக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கறதுக்கு. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இல்லைங்க, நீங்கள் வந்து டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த சாரியெல்லாம் 700 சம்திங் அந்த மாதிரி ப்ரைஸிங்கில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து சாரியோட பல்லு தாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ப்ளவுஸு, பல்லு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்ல ஒரு கிரேப் சாரீங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ தீபாவளினால ரொம்ப குவிஞ்சு போட்டிருக்குங்க. அதனால தான் வீடியோ வந்து கொஞ்சம் இது கம்மியாக இருக்குது நம்மளோட வீடியோவில். ஏன்னா ரொம்ப இருக்கிறதுனால நமக்கு சரியாக எடுக்க முடியலைங்க. ரொம்ப ரஷ்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த சாரீ ஃபுல்லாக வந்து ஒரு லீஃபி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது.
இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Happy Deepavali.